ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் கஷ்டகாலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து ஏன் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது? சாயி இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயியின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல் குழை தள்ளி தழைத்தோங்கும். பாபா, நான் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் எப்போது எனது துயரங்கள் அகலும்? எப்படி எனது பிள்ளைகளை கரை சேர்ப்பேன்? எனக்கு ஓய்வே இல்லையா? கைப்பிடித்து தூக்கிவிட ஒருவர் கூட இல்லை. தன் கையே தனக்கு உதவி என்று தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். உடன் பிறந்தவர்கள் ஒதுங்கி விலகி செல்கிறார்கள். உறவுகள் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. எதற்காக இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். முதலில் உன்னை முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். நான் வைத்த பரீட்சையில் நீ ஜெயித்து விட்டாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உனது துயரங்கள் விரைவில் முழுவதுமாக விலக்கப் போகிறேன். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய சோதனை காலம் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக. உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலை அல்ல, உனது நம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள். உயிர் போனாலும் தானாக போகட்டும். இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. கோழையாக அழுது புலம்பாதே. தலைவலியாக இருந்தால் என்ன, தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன? இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடந்து போகப் போகிறாய். நடுப்பகுதியை தாண்டிவிட்டாய். இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம்தான். சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு விடாதே.
சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். ஏனெனில் சோதனை காலத்தில் அவனோடு நான் நீக்கமற நிறைந்திருக்கிறேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கிறேன். இழிவுபடும் போது சகித்து கொள்ளும் நீ பாக்கியசாலி. அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கிறேன். பாபா எங்கே இருக்கிறார், பாபா எப்படி இருப்பார் என்று நீங்கள் அடிக்கடி எண்ணி பார்க்கிறீர்கள். உண்மையில் நான் உங்களிடமிருந்து தூரமாகவோ எங்கேயோ இல்லை. உங்களுக்கு உள்ளேயே உங்களுடனேயே இருக்கிறேன். இருப்பினும் என்னை நீங்கள் அடையாளம் தெரிந்து கொள்வதில்லை. தாயின் கர்ப்பத்தில் குழந்தை இருக்கிறது. அக்குழந்தை கர்ப்பத்தில் நுழைந்ததிலிருந்து பாசத்தை வளர்த்து கொள்கிறாள். ஆத்மீய பாவம் கொண்டு விளங்குகிறாள். குழந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாள். அவ்விதமாகவே சேர்ந்தே நானும் உன்னுடனேயே வந்துள்ளேன். உன்னுடனேயே இருக்கிறேன். உன்னுடைய தேவைகளை தீர்த்து வைக்கிறேன். உன் பசி தாகத்தை தணிக்கிறேன். உனக்கு சக்தியை கொடுக்கிறேன். உன்னை வழி நடத்துகிறேன். இந்த வேலைகளை தாய் வெளியில் இருந்து கொண்டு செய்கிறாள். உள்ளிருப்பவனாகிய நான் அந்த தூண்டுதலை உண்டாக்குகிறேன். நீ வெளியுலகை பார்த்து நான் எங்கேயோ இருக்கிறேன் என்ற மயக்கத்தில் நீ இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு க்ஷண காலத்தில் நீ பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான். சாய்பாபா மக்களுக்கு உதவியது மட்டுமில்லாமல் மக்களுக்கு நல்ல அறிவுரைகளையும் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு மனிதனும் கடவுளை அடைவதற்கு முயற்சி செய்கிறான். அப்போது பல கட்டங்களை தாண்டி செல்கிறான். மனிதன் உலகத்து பொருளின் மீது வைத்திருந்த ஆசையை அடக்கும் போது அவன் முக்தி பெறுகிறான். மனிதன் பந்த பாசத்தை தவிர்க்கும் போது விரக்தி அடைகிறான். மனிதன் ஆத்மாவை அறிந்து கொள்ளும் போது அவன் தன்னை புரிந்து கொள்கிறான். மனிதன் உணர்வுகளை துறக்கும் போது அவன் விசர்ஜனம் பெறுகிறான். மனிதன் உண்மையை நேசிக்கும் போது அவன் தர்மத்தை கடைபிடிக்கிறான். மனிதன் மற்றவர்களுக்காக வாழும் போது அவன் முதிர்ந்த மனப்பக்குவத்தை அடைகிறான். மனிதன் உடலையும் உள்ளத்தையும் அடக்கும் போது அவன் தியானத்தில் இருக்கிறான். மனிதன் தூய எண்ணத்தோடு செயல்படும் போது அவன் அமைதியை நாடுகிறான். மனிதன் அமைதியான நிலையில் கடவுளை அடைவதற்கு ஒரு நல்ல குருவை தேடுகிறான்.
மனிதனுக்கு நல்ல குரு கிடைத்தவுடன் அவன் விவேகத்தை பெற்று கடவுளோடு இணைகிறான். மனிதன் என்பவன் உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவித்த பிறகு கடவுளை நாடுகிறான். மனிதன் கடவுளை தேடும் போது அவனுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையான மனிதனை அறிந்து கொள்கிறான். இந்த உண்மையே மனிதனை கடவுளோடு இணைக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே கடவுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இறைவனை புரிந்து கொள்கிறான். பாபா பக்தர்களுக்கு வழங்கிய 2 உபதேச மந்திரங்கள் என்னென்ன? நம்பிக்கை என்பது மனிதர்களின் முன்னேற்றத்திற்கு அவசியமான ஒன்று. நம்பிக்கை இல்லாவிட்டால் வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்கும் நிலை ஏற்படும். மனிதர்கள் தங்களிடம் நம்பிக்கை வைத்திருப்பதுடன் தங்களுக்கு வழிகாட்டியாகவும் குருவாகவும் விளங்குபவர்களிடமும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும் குருவிடம் அசாத்தியமான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஒரு சத்குருவானவர் தம்முடைய பக்தர்கள் தம்மிடம் கொண்டிருக்கும் நம்பிக்கையை அதிகரிப்பதற்காக பல லீலைகளை செய்கிறார். ஷீரடி சாய்பாபாவும் தம்முடைய பக்தர்கள் தம்மிடம் கொண்டிருக்கும் நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்காக பல லீலைகளை செய்திருக்கிறார். இங்கே சில லீலைகளை பார்ப்போம். பாபா தன் பக்தர்கள் சிலரிடம் தட்சிணை வாங்குவது வழக்கம். அவருக்கு தாங்கள் அளிக்கும் தட்சிணையால் தங்கள் பாவங்கள் குறைகின்றன என்பது அவர்களின் நம்பிக்கை. பிரதான் என்பவர் அவரது பக்தர்களில் ஒருவர். இவர் ஒருமுறை பாபாவை தரிசிக்க ஷீரடிக்கு சென்றார். ஷீரடிக்கு செல்லும் போது தன்னிடம் 4 சவரன் மதிப்புள்ள தங்கத்தையும் 3 ரூபாய் நோட்டுகளையும் வைத்திருந்தார். அப்போது அவருடைய மனதில் பாபாவுக்கு தட்சிணை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. எனவே தன்னிடம் இருந்த ரூபாய் நோட்டுகளில் ஒன்றை கொடுத்து வெள்ளி நாணயங்களாக மாற்றிக்கொண்டார். பின்னர் பாபாவை தரிசிக்க சென்றார். அவர் துவாரகா மாயிக்கு சென்று சாய்பாபாவை வணங்கி அவருக்கு மாலை, பழங்கள் ஆகியவற்றை படைத்து அவரிடமிருந்து ஆசி பெற்றார். பின்னர் அவருக்கு தட்சிணை கொடுக்க நினைத்தவர் தன் பையிலிருந்து முதலில் 4 சவரன் மதிப்புள்ள தங்கத்தை எடுத்து பாபாவின் பாதத்தில் வைத்தார். சாய்பாபா அதை கையில் எடுத்து பார்த்துவிட்டு அது தமக்கு வேண்டாம் என்று கூறி திருப்பி அளித்து விட்டார். பின்னர் பிரதான் தன்னிடம் இருந்த வெள்ளி நாணயங்களிலிருந்து 15 வெள்ளி நாணயங்களை எடுத்து பாபாவிடம் அளித்தார்.
அதனை பெற்றுக்கொண்டவர் அது எவ்வளவு மதிப்புடையது என்று பிரதானிடம் வினவினார். அதற்கு 15 ரூபாய் என்ற பதில் கிடைத்தது. அந்த நாணயங்களை எண்ணுவதைப் போல் பாவனை செய்து அதில் வெறும் 10 ரூபாயே இருப்பதாக கூறினார். இதை கேட்ட பிரதான் பதில் ஏதும் கூறாமல் தன்னிடம் மீதமுள்ள 5 வெள்ளி நாணயங்களையும் அளித்தார். அதை பெற்றதும் சாய்பாபா திருப்தி அடைந்தவராக தன் அருள் நல்கும் கரத்தை அவரின் தலையில் வைத்து ஆசி வழங்கினார். தான் மனதில் நினைத்தபடியே 20 வெள்ளி நாணயங்களை தட்சிணையாக பெற்றுக்கொண்டதை எண்ணி பிரதான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சாய்பாபாவின் இந்த லீலையானது பிரதான் கொண்டிருந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தியது. நாமும் சாய்பாபா மீது அதிகப்படியான நம்பிக்கையை வைப்போம். ஜெய் சாய்ராம்.